Hi friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது நம்ம தோட்டத்தை ஃபுல்லாக பார்க்கலாம், ஓகேங்களா? இதுவும் எனக்கும் கொஞ்சம் மெமரியாக இருக்கும். ஏன்னா ஒரு சில செடிகள் வந்து இருக்கும், ஒரு சில செடி வந்து ஒரு சில நாளில் இல்லாமல் போகும். அதனால் இது எல்லாமே லோட்டஸ். இந்த சைடு வந்து நான் கம்மியாக தான் லோட்டஸ், கம்மி வெரைட்டி தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அப்புறம் இப்போ பார்க்குறது கிறிஸ்டல், அப்புறம் தவிக்கன் ரெண்டுமே ஒரே தொட்டியில் ரெண்டு இல்லை மூணு நாலு செடி வெரைட்டி கூட இதில் இருக்கும். ஏன்னா இதில் லோட்டஸ் போட்டு வச்சு
லோட்டஸ் டியூபர் ஒரு சில நேரத்தில் அழுகிடும். அப்போ வந்து இந்த மாதிரி
எந்த செடி நாற்று கிடைக்குதோ அது அதில் பார்த்திங்கன்னா கிறிஸ்டல், பியோர் ஒயிட் கிறிஸ்டல், அப்புறம் தவிக்கன் ரெண்டு கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. இங்கே செல்லசங் சாப் இருக்குது. ஸோ இதுவும் நம்ம பூ விரியலை, இன்னுமே தான் விரிஞ்சு வரும். இதெல்லாமே வந்து பூத்து பூ இன்னும் மொட்டு வந்துட்டுருக்கு. இது எல்லாமே மொட்டு வந்துட்டுருக்கு. லக்ஷ்மி பார்த்திங்கன்னா இது லக்ஷ்மி. பட் ஃபஸ்ட் டைம் நான் இது ட்ரை பண்ணேன்னு சொல்லியிருக்கேன். பட் கண்டிப்பாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மழைக்கு நல்லா வந்துருச்சு. ஆனால் இந்த செடி வச்சு நான் நவம்பர் டிசம்பரில் நான் இந்த இடத்துல வச்சது. அதனால் மழைக்கு தான் இது நல்லா வந்திருக்கு. இப்போ மழை ரொம்ப பிடிக்கும் லோட்டஸ்க்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை பெஞ்சதுன்னா நல்ல க்ரோத் இருக்குது. அதனால் இதில் 4 மொட்டு கிடச்சிருக்கு. அதே மாதிரி லக்ஷ்மி நல்லா ரெட்டிஷாக சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறவங்க வாங்கி ட்ரை பண்ணலாம். ரொம்ப நாள் ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணுமா இருக்கும். ஒரு சில நேரத்தில் மொட்டு வராமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சகிச்சுக்கணும் லோட்டஸில், அவ்வளோதான். அல்லி பாருங்கள், இது வந்து ரூபி. அந்த வெயிலுக்கு காலையில் அந்த இளம் வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இது எப்படி கலர் பாருங்கள், எவ்வளோ வைப்ரண்ட்டாக சூப்பராக இருக்குது. இது லீஃப் ப்ரொபகேஷன் தான். இது பார்த்திங்கன்னா மருதாணி செடிக்கு கீழே வச்சுருக்கிறதுனால நிறைய டஸ்ட், அந்த மருதாணியோட இலைங்க பூங்க எல்லாமே இதில் விழும். இது லீஃப் ப்ரொபகேஷன் தான். அந்த இலையிலேருந்து நம்ம சீடு இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கணும். இந்த அளவுக்கு ஸ்டெம் விட்டு கட் பண்ணால் போதும். இந்த வேஸ்ட் இந்த ஸ்டெம்மெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். தண்ணியிலே விட்டிங்கன்னா அழுகிடும். அப்படின்னு ஆல்கேவும் அதை க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா நம்ம தண்ணி விடுறதா இருந்தால் அப்பப்போ எடுத்துருவேன். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தண்ணி இதில் ஃபுல்லாகிட்டே இருக்குது. நான் வந்து இதுக்கிட்ட வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதனால் ஆல்கே வந்து டெய்லியும் க்ளீன் பண்ண முடியறதில்ல. பாருங்கள், நாற்று வந்திருக்கு, குட்டியாக வந்திருக்கு. ரூபி ரொம்ப நல்ல வெரைட்டி, நல்ல கலரும் கூட. இது அகிலா. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பர்பிள் ஜாய் இருக்குது. பர்பிள் ஜாய் எவ்வளோ ஹைட்டாக போயிருக்கு பாருங்கள். ஆக்சுவலி இது வச்சுருக்கிறது 6 இன்ச் பாட்டு. அதாவது நம்ம பூ தொட்டி வைப்போம் இல்லைங்களா, அதில் பூ பாருங்கள், நம்ம கை சைஸ்க்கு வந்திருக்கு. நல்ல பெரிய பூவாக வந்திருக்கு. இதுவும் ரீசன் மழைக்கு தான். மழை இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சின்னது வரும். நல்ல மழை இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா பூ ஒன்று ஒன்று அவ்வளோ பெரிய பூவாக வரும். லீஃபும் அவ்வளோ பெருசாக இருக்கும். வாட்டர் லில்லி ஆகட்டும் லோட்டஸ் ஆகட்டும் நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே பார்க்குறது தவிக்கன். தவிக்கன் வந்து செகண்ட் டே இது பூத்து ரெண்டாவது நாள் பூ. அதனால் கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக தெரியுது. பாருங்கள், மொட்டு நிறைய மொட்டு இதில் இருக்குது.
அப்புறம் இதை பற்றியும் பார்க்கணும். நான் நேற்றே இந்த டப்பை நான் போட்டேன். இந்த டப்பு வந்து 20 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிறது தான், சின்ன டப்பு தான். ஆனால் எவ்வளோ பெரிய பூ பாருங்கள். இதுக்கு ரீசன் வந்து மழையும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் இது இந்த செடி வந்து அழுகி, அதாவது காயின் லீஃப் அளவுக்கு தான் இருந்தது, போயிடும் அப்படின்னு நினச்சேன். கவுடங் மேன்யூரும் டிஏபியும் வந்து நான் பேப்பரில் வச்சு ஃபோல்டு பண்ணி மண்ணில் சொருகி விட்டேன். மண்ணில் சொருகி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி நல்லா பொழைச்சி வந்தது. ஸோ அது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த செடியை காட்டினேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, பூவே நல்லா பெரிய பூவாக இருக்குது. அப்புறம் இங்கே வந்து மிக்ராந்தா ப்ளூ. மிக்ராந்தா ப்ளூ நான் வாங்கும்போது இமேஜ் கேட்கல, எதுவுமே கேட்கல. பட் எனக்கு வாட்டர் லில்லி இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு ஆசையில் வாங்கினது தான் இதெல்லாமே. அது பார்த்திங்கன்னா இது 1000 ரூபா கொடுத்து வாங்கினேன். பட் இப்போ 100 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து கீழே இருக்கும். இங்கே வந்து டீனா பூத்துட்ருக்கு. டீனா கொஞ்சம் லேட்டாக பூக்கும் போல். அப்புறம் இங்கே பாருங்கள் பூடால். பூடால் இந்த மழைக்கு அப்புறம் பூடால் எப்பவுமே பெருசாக தான் இருக்கும். பட் இந்த செடியில் 3வது பூ, பட் நல்லா பூத்துருக்கு, நல்லா பெரிய பூவாக வந்திருக்கு. அதுலேயே வந்து டோரிஸ் ஹோல்ட் வந்து பூத்து உள்ளே போகிறதுக்கு இருக்கும் போல். பூ பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னுட்டு. பூடால் வந்து எனக்கு ஆசை ஒரு 10 பூடால் 10 பாப்ரன் பிங்க் எல்லாம் ஒரே இடத்துல வைக்கணுன்ட்டு அது அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் நம்ம இந்த மருதாணி பாருங்கள். மருதாணி நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய இலை விழுதுன்ட்டு. இந்த செடி வந்து எனக்கு குட்டியாக கிடச்சிருக்கு. அது வந்து இது ப்ளஸ்ஸிங் தான் நான் சொல்லணும். ஏன்னா இதுக்கப்புறம் சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த செடி வந்து ஒரு சீட்லேருந்து கிடச்சிது, மருதாணி செடியோட சீட்லேருந்து கிடச்சிது. பட் என்னன்னா இந்த மருதாணி செடியிலேருந்து தான் எனக்கு கிடச்சிது. பட் இந்த செடியை வந்து நான் இப்போது இங்கே எடுக்கிறாங்க, இங்கே இந்த இடத்துலேருந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அதனால் அந்த பேபி பிளான்ட்டை வளர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா செம்பருத்தி, மருதாணி இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பெண் பிள்ளைகள் வச்சுருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இப்போ நிறைய ஹேர் பேக் போடுறதாகட்டும், ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்காகட்டும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஹெர்ப்ஸ் கொஞ்சம் வீட்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம வேறு இந்த இடத்துலேருந்து நம்ம எடுத்தாலும் நம்ம இன்னொரு இடத்துல கண்டிப்பாக ஒரு செடியை வளர்த்துக்கணும் எப்போவுமே. இந்த மருதாணி ஆகட்டும், செம்பருத்தி இதெல்லாம் கண்டிப்பாக, ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன்னா யார்கிட்டயும் நம்ம போயிட்டு பக்கம் பக்கம் யார்கிட்டையும் கேட்க முடியாது. நம்ம வீட்டில் நம்ம கார்டனில் ஏதாவது இருக்கிறத நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து இங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் நம்ம வைக்கிறது வந்து நம்ம எவ்வளோ கேர் எடுக்கிறோமோ இல்லையோ, நம்ம என்ன ஒரு மனநிலையோடு வைக்கிறோமோ கண்டிப்பாக அது எவ்வளோ நம்ம ஆசைப்படுறோமோ நம்ம பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பாக அது செய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த செம்பருத்திக்கெல்லாம் நான் தண்ணி விடுறதே இல்லை. ஒரு வருஷம் வந்து தண்ணியே விட்டதில்லை. அது வானத்தை முட்டிட்டு நிற்கிது பாருங்கள். ஒரு 100 செம்பருத்தியாக இருக்கும். ஒரு நாளைக்கு 100 செம்பருத்தி நமக்கு கிடைக்கும், பறிச்சுக்குவேன். அங்கே ஒரு கிரேப்ஸ் தான், கிரேப் பிளான்ட் வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக அது வளர்ந்துட்டுருக்கு. பட் அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பூ காய் வர்றதுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாமே எல்லோ கலரில் இருக்கிற அந்தி மந்தாரை தான். பாருங்கள் எவ்வளோ முளைச்சிருக்கு.
கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். அருகம்புல் இதெல்லாம் ஒருத்தர் சொன்னார், எங்கிட்ட கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கெமிக்கல் வந்து இருக்குது, ஸ்ப்ரே பண்ணால் போயிடுன்ட்டு. அவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், கேட்டு வாங்கிட்டு கூட. அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா திராட்சை, பாருங்கள் பிஞ்சு இருக்குது. ஒரு பூ வந்து நிறைய கொத்தாக இருந்தது. பட் இதுக்கு நான் எந்த ஒரு உரமோ ஃபெர்டிலைசரோ எதுவுமே நான் கொடுக்கல. அதனால் என்னன்னு தெரியல, பிஞ்சு கம்மியாக தான் இருக்குது. பட் நம்ம வீட்டில் வளர்க்குறது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. பாருங்கள் இங்கெல்லாம் இருக்குது. நான் வந்து அதான் கொஞ்சம் இதுக்கு நம்ம கரெக்டாக கேர் எடுத்திருந்தால் நமக்கு நிறைய கிடச்சிருக்கும். பட் நான் இது வந்து கண்டிப்பாக இது பூ விடுன்றன்னு நினச்சி கூட பார்க்கல. சும்மா நம்ம வீட்டில் ஒரு திராட்சை செடி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வச்சேன். பட் அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, கொடி கொடியாக போயிட்டுருக்கு. பாருங்கள் தூரத்துலேருந்து காட்டும் போது அந்த செம்பருத்தி எவ்வளோ அழகாக தெரியுது. அதே மாதிரி தான் முருங்கை மரமும். முருங்கை மரமும் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. முருங்கை மரம் நான் யார் என்ன சொன்னாலும் முருங்கை மரம் கருவேப்பிலை எல்லாம் வைப்பேன். ஏன்னா எது நல்லதோ அதை வேணான்னு சொன்னால் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியல. பாருங்கள் இங்கெல்லாம் முருங்கைக்காயை விட இந்த கீரைக்காக தான் நான் நிறைய செடி வளர்க்கணும் முருங்கை மரம். ஏன்னா நம்ம வந்து கீரைன்ற போது வாரத்துக்கு 2 நாளைக்காவது எடுப்போம். பட் ஒரு மரத்தில் ஒரு டைம் இல்லாமல் இருக்கும் கீரை. அதுக்காக தான் 2-3 செடியாக போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் கருவேப்பிலையும் பாருங்கள். கருவேப்பிலையும் வந்து எனக்கு இல்லைன்னா வந்து சமையலில் ஒரு மாதிரி செய்யவே முடியாது. எல்லாருக்கும் அந்த மாதிரி தான். சமைக்கும் போது நமக்கு கருவேப்பிலை தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக எனக்கு தோணும். அதனால் இது ஒரே ஒரு செடி தான் வச்சேன். இது வேறு கருவேப்பிலை அப்படின்றதுனால இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, காடு மாதிரி இருக்குது. ஒரே இடத்துல வச்சேன். பட் அந்த அத்தனை இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் வந்து அந்த வேர்லேருந்து இருந்து நாற்று வந்திருக்கு. வேர் கருவேப்பிலைன்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். ஆனால் கருவேப்பிலை எண்ணெயில் போட்டாலும் தெரிச்சு வராது. பாருங்கள் அங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது. ஸோ செம்பருத்தி இந்த ஹேர்ப்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஏன்னா ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்காக இருக்கட்டும், ஹேர் பேக் போடுறதுக்காக இருக்கட்டும், நமக்கு யூஸ் ஆகும். அப்புறம் பாருங்கள் இங்கே வந்து சக்குக்கான் தான். இது இன்னசென்ஸ். அந்த இது கிறிஸ்டலுக்கும் இன்னசென்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்கள். லைட்டாக அந்த எல்லோயிஷ் இதில் இருக்குது. அப்புறம் பர்பிள் ஜாய், அப்புறம் நம்ம அருண்வாரே. அருண்வாரேவும் நல்லா வளர்ந்துருக்கு, பெரிய பெரிய லீஃபாக. இந்த மழை வந்ததுன்னா வாட்டர் லில்லி ஆகட்டும் லோட்டஸ் ஆகட்டும் அவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. பூ பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னுட்டு. இங்கே இருக்குது பாருங்கள் இன்னசென்ஸ். இன்னசென்ஸ் வந்து அந்த கிறிஸ்டலுக்கும் இன்னசென்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது நேரில் பார்க்கும்போது. பட் வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா தெரியல. இன்னசென்ஸோட டியூபர் இங்கே இருக்குது. இதில் 2 டியூபர் இருக்குது, ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. இந்த ஸ்ப்ரவுட் இந்த டியூபர்லேருந்து தான் இந்த தொட்டியில் இருக்கிற செடியே வளர்ந்துருக்கு. இது சேலுக்கு கொடுக்குறேன், வேணும் அப்படின்றவங்க வாங்கிக்கோங்க. ஒரு டியூபர் 200 ரூபா வரும். ஓகேங்களா. இன்னசென்ஸோட டியூபர். இந்த டியூபர்லேருந்து அந்த செடி வளர்த்துருக்கேன். இது வந்து சந்வன் அப்படின்ற ஒரு எல்லோ வெரைட்டி. இதுவும் வந்து ஒரே சிங்கிள் பிளான்ட்டாக தான் ரொம்ப நாளாக இருக்குது. அப்புறம் இதுவும் அப்படி தான் ஒரு சிங்கிள் பிளான்ட்டாகவே இருக்குது. இதிலிருந்து பேபிஸே வரல. ஸோ வரலன்னா என்ன, நம்ம வாங்கிப்போம். வேறு செடி இருக்குது, நிறைய இருக்குது, வச்சுருக்கேன். நான் காட்டுறேன் இந்த வீடியோவிலேயே கூட.
அப்புறம் பாருங்கள், நிறைய புல் தான். இது வந்து இன்னும் பூத்து வரல பாருங்கள், நல்லா விரியறதுக்கு தான். பர்பிள் ஜாய் தான் இருக்குது, பர்பிள் ஜாய் இருக்குது. சொம்பு மேமு பக்கம் குட்டியாக ஒரு மொட்டு சொம்பு மேமு. இந்த மழை காலங்களில் வீடியோ பண்ணுறதும் நல்லாயிருக்கு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். இது பூவோடால் நேற்று ஏதோ பூத்துட்டு உள்ளே போயிருக்கு. மொட்டு பாருங்கள், அடுத்து எவ்வளோ பெரிய மொட்டு இது அடுத்து வரும். அதுக்கு இந்த பக்கம் பாருங்கன்னா இதுவும் பூடால் தான் மொட்டு வந்திருக்கு. இது ஒன்று ஃப்ளோட் ஆகுது, பட்டு இது அவ்வளோ இது என்ன வெரைட்டின்னு தெரியல, ஃப்ளோட் ஆகுது பாருங்கள். இது ஃப்ளோட் ஆச்சுன்னா இதுக்கு இதில் இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம அந்த டியூபரை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்து அதில் வர்ற ஸ்ப்ரவுட்டை நட்டு வளர்த்துக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தவிக்கன் தான். நான் இங்கே ஒரு தவிக்கன் இருக்குது அப்படின்ட்டு நேற்று ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், ஒரு டியூபர் கூட காட்டினேன். அது சேல் ஆகிடுச்சு, இப்போ இல்லை. அதுக்கு பக்கம் வந்து நம்ம பாப்ரன் பிங்க்கு வந்து பூத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பூ. கொஞ்சம் இலைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய லீஃபாக போயிடுச்சு. ஏன்னா இந்த லீஃப் எல்லாமே நான் இப்போ கட் பண்ண போகிறேன். இதுக்கு பக்கம் ஒரு நியூ வெரைட்டி இருக்குது, அது உள்ளே தெரியுது இல்லைங்களா, அது வந்து ஒரு நியூ வெரைட்டி அசபடியன் அப்படின்றது. ப்ரொனவுன்ஸ் கரெக்டாக என்னன்னு தெரியல, அது கரெக்டாக நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். பாருங்கள், இவ்வளோ பெரிய லீஃப். இந்த இலை வந்து என்ன ஆகுதுன்னா, என்ன தான் தண்ணியில் இருந்தாலும் அதுக்கு கீழே இருக்கிற செடியை வளர விடுறதில்ல. அதனால் இதை நான் பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். நானாக இருக்கட்டும் நீங்களா. இதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு செடி இருக்குன்னா அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். அது பாருங்கள், இதில் 2 செடி இருக்குது. இது பாருங்கள் அவ்வளோ ஹெல்த்தியாக இல்லை. ஏன்னா இந்த லீஃப் எல்லாமே அதுக்கு நிழலாயிடுச்சு. ரொம்ப வெயில் இருந்தாலும் கொஞ்சம் க்ரோத் ஸ்லோவாக இருக்கும். பட் மழை பெய்யுது, இப்போ நல்ல மழை இருக்குது, வெயிலும் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா பாருங்கள், இந்த இலை வந்து இப்படி போய் அடைச்சி நின்றுக்கும், கீழே வந்து நிழலாயிடும். அப்போ வந்து அந்த க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதோட இமேஜ், அந்த ஃப்ளவர் அங்கே உள்ளே இருக்கு இல்லைங்களா, அந்த தொட்டியில் அதோட இமேஜ் நான் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி ஸ்பேஸ் நம்ம இது பண்ணி விடணும். அப்போ வந்து அந்த செடி நல்லா வளரும். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துடணும். நம்ம நிழல்ல வைக்கட்டுமா நிறைய பேர் கேட்குறீங்க, நிழல்ல வைக்காதீங்க. அதுக்கு நான் இங்கே ஒரு உதாரணம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அருண்வாரையில் 4 செடி நான் 4 6 இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன். பட் நாலு செடியும் ஒரே நாள் தான் பிளான்ட் பண்ணேன். பாருங்கள், இது சுத்தமாக வளரவே இல்லை. க்ரோத் எவ்வளோ சின்ன அந்த ஸ்லோவாக இருந்திருக்கு பாருங்கள். நான் எடுக்கிறேன் பாருங்கள். கீழே தான் வைக்கிறேன். புல் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புல் கட் பண்ணி நான் எவ்வளோ எடுத்தாலும் இப்போ மழை பெய்யறதுனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. தரை போட்டால் தான் சரியாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிமெண்ட் தரையோ ஏதாவது டைல்ஸோ போட்டான்னா தான் செட் ஆகும். நான் எடுக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை ஒன்றோட ஒன்று மாட்டிகிட்ருக்கும். அதெல்லாம் பொறுமையாக எடுக்கணும். ஏன்னா அந்த லீஃப் எல்லாமே அப்படி அப்படியே கட் ஆகும். அதனால் நம்ம அதெல்லாம் சிக்கி எடுக்கிற மாதிரி எடுத்து தான் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்ன செடியாக இருக்குது. இந்த செடியும் நான் அதெல்லாம் இது வந்து இது கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு, அதான் அழுத்தி விட்டேன். இந்த செடியும் இந்த செடியும் வந்து இந்த செடிங்களோடு சேர்த்து தான் நட்டு வச்சேன். இது எவ்வளோ க்ரோத் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சிலது வந்து அந்த நிழல் கட்டிடுச்சுன்னா வளரவே வளராது. ஒரே டைமில் வைக்கிறது ஒரு சில செடிங்க ஃபாஸ்ட்டாக வளர்ந்துரும், ஒரு சிலது அப்படியே அப்படி நின்றுடும், வளராத நின்றுடும். அதை நம்ம தொட்டி மாற்றி வைக்கணும், இல்லைனா அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும். இப்போ இந்த தொட்டியில் இருக்கிற ரெண்டுமே நம்ம வேறு தொட்டியில் வச்சுக்கிறேன். அப்புறம் முன்னொரு டைம் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் பூடால் அப்படின்ட்டு. பாருங்கள், இங்கே இருக்குது, எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு பூ தான், ரொம்ப நல்லா பூத்துருக்கு. இதெல்லாம் வந்து 6 மாதத்து செடி, இதெல்லாம் டியூபர் இருக்கும் கீழே. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிளான்ட் வாங்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா பூடால் தான். பூடால் ஒரு 10 செடி இருக்கும். இது எல்லாமே இன்றைக்கி நம்ம கார்டனில் பூத்துட்ருக்கிறதா. இதுக்கு மேலே கேமரா ரொம்ப சூடாயிடுச்சு, என் மாதிரி ஸ்ட்ரக் ஆகுது பாருங்கள். அப்படியே சும்மா பார்க்கட்டுன்னு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணேன். Thank you for வாட்சிங்.